பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வேட்பாளர்களாக 100 பேரை அறிவித்து விட்டது. அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் 100 வேட்பாளர்களை இது வரைக்கும் அறிவிச்சிட்டாரு. மேடையில் அந்த துண்டு கலாச்சாரம், துண்டை போட்டுக்கிட்டு எல்லாம் வரிசையில் உட்காந்து படம் எடுத்துட்டாங்க. இது பார்க்கையில் இது எதோட ஒத்து போகுது தெரியுமா? சிங்கம்புணரி கோயில் காளைகள்னா தெரியுமா? சிங்கம்புணரி சேவக பெருமாள் ஐயனார், சேவக பெருமாள் கோயில் இருக்கு சிங்கம்புணரியில். திருப்பத்தூர்லேருந்து போகும்போது எதிர்க்க இருக்கும் ஃபர்ஸ்ட் இந்த கோயில் தான். அதில் சிங்கம்புணரி மாடுகள், நேர்ந்து விடப்பட்ட மாடுகள் இருக்கும். அதற்கும் சீமான் கட்சி வேட்பாளர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பார்த்து விடுவோம். வாங்க பார்க்கலாம். ஒரு தொகுதியில இப்ப அதிமுக திமுக உதாரணமாக முதல்ல அதை பேசிடுவோம் நம்ம. உதாரணமாக திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில மறுபடியும் அமைச்சர் பெரிய கருப்பன் நிற்க போகிறார். அமைச்சர் பெரிய கருப்பனை நிறுத்தப் போகிறது திமுக. அவரை தோற்கடிப்பதற்கு யார் வியூகம் பண்ணுவாங்கன்னா அதிமுக. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இப்பொழுது அதிமுகவில் வந்து சேர்ந்திருக்கின்ற கூத்தக்குடி உமாதேவன், அதுபோக ஒன்றிய செயலாளர், இன்னும் சில 2-3 பேர் இருக்காங்க. இவங்கள யாரை நிறுத்தலாம் என்று அலசி ஆராயும் அதிமுக. யாருக்கு வலு இருக்கு, யார் இது பண்ணுவாங்க, எங்க வீழ்த்தலாம், இஸ்லாமிய வாக்குகளை எப்படி சிதறடிக்கலாம். அது ஒரு 35,000 வாக்குகள் இருக்கு. மற்றபடி 2 ஒன்றியம், திருப்பத்தூர் ஒன்றியம் ஒன்று இருக்கு, சிங்கம்புணரி ஒன்றியம். இந்த மாதிரி இதையெல்லாம் சர்வே பண்ணி அலசி ஆராய்ந்து இதை யார் சரியான ஆள்னு நிறுத்துவாங்க. கூத்தக்குடி உமாதேவன் உள்ளிட்ட 2 ஒரு பேரை தேர்வு பண்ணி கடைசி கட்டத்தில் தான் பண்ணுவாங்க. தேர்தலுக்கு ஒரு மாதம் இருக்கும் பொழுது தான் அவங்க அதெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்ப்பாங்க. இது என்னன்னா வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கின்ற கட்சி செய்கின்ற வேலை. அதற்கு தகுதியான கட்சி வெற்றி பெற நிறுத்தினா ஜெயிச்சிடலாம், ஒரு 5,000 10,000 வாக்குகளோட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அதற்காகவே திட்டமிட்டு காய் நகர்த்தி கொண்டிருக்கின்ற கட்சி ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக கூட்டணி. இவங்க தான் சரியா வேட்பாளர் தேர்வை கரெக்டா அடிப்பாங்க. இப்ப விஜய் கட்சி இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அவங்கள இந்த மாதிரி அலசி எடை போடுவதற்கான இதையெல்லாம் ஆய்வு செய்து தகுதியான வாக்காளரை நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குதான்னா அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கிறது என்பதை பற்றி நமக்கு தெரியாது. இப்பொழுது செங்கோட்டையன் போய் சேர்ந்திருக்காரு. இருந்தாலும் பெரும்பாலும் விஜய் கட்சி வேட்பாளர்கள் வாக்கு வாங்குவதற்கான அந்த தோற்றம் இல்லை அவங்கள்ட்ட, அந்த முதிர்ச்சி அவங்க முகத்துல கிடையாது. ஒரு மிகப்பெரிய திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு வேட்பாளரை எதிர்த்து வீழ்த்துவதற்கான ஒரு தோற்றப்பொழிவு, ஒரு இது அவங்கள்ட்ட கிடையாது. இப்பதான் அவங்க ஃபர்ஸ்ட் தேர்தலுக்கு வர்றாங்க. அதே சமயம் அதிமுக திமுகவுடைய பல்வேறு களப்பணிகளையும் தெரிந்தவர்கள். எந்த கிராமத்தில் எவ்வளவு ஓட்டு, நம்ம ஓட்டு எவ்வளவு, திமுக ஓட்டு எவ்வளவு, நம்ம ஓட்டு எவ்வளவுன்னு அதிமுகவுக்கு தெரியும். அதே மாதிரி திமுகவுக்கு தெரியும். இதுல ஆசிலேஷன் ஆகிறது எந்த ஓட்டு, எந்த ஓட்டை குரூப்பா வாங்கலாம்ங்கிறதெல்லாம் எடை போட்டு இப்பவே கால்குலேஷன் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது வெற்றிக்கான வழி. அப்படின்னா நீங்க வேட்பாளர் தேர்வுங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்பு தான் எல்லாமே தொடங்கும். அந்த சூழ்நிலை, அங்கே இருக்கிற சூழ்நிலை, என்னென்ன தப்பு பண்ணியிருக்காரு பெரிய கருப்பன், அல்லது மதுரை கிழக்கு தொகுதியில் நிற்கப் போகின்ற அமைச்சர் மூர்த்தி, அல்லது செல்லூர் ராஜுவை காலி செய்ய வேண்டும் என்பதற்காக வியூகம் வகுக்கின்ற திமுக வேட்பாளர்கள், இவங்கெல்லாம் இப்பவே ஸ்டடி பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, அவசரப்பட மாட்டாங்க. கடைசி கட்டத்தில் இந்த வேட்பாளர்களை எல்லாம் அழைத்து திமுக தலைமை கேட்கும். அதே போல எடப்பாடி கேட்பார், என்ன இந்த தொகுதியில் என்னென்ன டிராபேக் இருக்கு, எப்படி உங்களை நிறுத்தினா எப்படி நீங்க டார்கெட் பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்க, எந்தெந்த ஓட்டை எங்கே வாங்குவீங்களா, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசிட்டு அப்புறம் தான் இது பண்ணுவாங்க. அப்படி சீமான் தன்னுடைய வேட்பாளர்களை கூப்பிட்டு, உங்க தொகுதியா, அந்த தொகுதியில பலமான ஆள் யாரு, கரண்ட் எம்எல்ஏ இப்ப இருக்கிறவர் யாரு, அவரை எதிர்த்து நிற்க போகிற அதிமுக வேட்பாளர் யாரு, இதையெல்லாம் அலசி ஆராய்ந்து கடைசி நிமிஷத்துல, கடைசி கட்டத்துல சீமான் வேட்பாளரை அறிவித்தால் அவர் வெற்றி பெற விரும்புகிறார் என்று நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் எடை போட்டு இந்த மாதிரியெல்லாம் கடைசி கட்டத்தில் ஒரு டஃப்பா ஒரு கேண்டிடேட்டை கொண்டு இது நிப்பாட்டினார்னா ரெண்டு பேருமே பயப்படணும். யாரு? அதிமுகவும் பயப்படணும், திமுகவும் பயப்படணும். அந்த மாதிரி ஒரு வேட்பாளரை இருக்காரா சீமான் கட்சியில? அதுதான் நமக்கு எழுகின்ற கேள்வி. இப்பொழுது சிங்கம்புணரி மாடுகளுக்கு வருவோம். சிங்கம்புணரி பெருமாள் கோயிலில் கொண்டாந்து நேர்ந்து விட்டுருவாங்க மாடுகளை, காளை மாடுகளை கொண்டாந்து நேர்ந்து விட்டுருவாங்க. அந்த மாடுகளை யாரும் கட்ட மாட்டாங்க, அது அப்படியே அந்த கோயில் வாசல்லே இருக்கும். மக்கள் சுலகுல கொண்டாந்து முறத்தில் கொண்டு வந்து அரிசி, நெல், கத்தரிக்காய், வயலில் விளைந்த காய்கறிகள் இதையெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு போவாங்க. கொண்டாந்து இதெல்லாம் மாடுகள் சாப்பிடும், இது பண்ணும். அதற்கு பிறகு மற்ற ஊர், ஒவ்வொரு ஊர் மஞ்சு விரட்டுகளில் ஜல்லிக்கட்டுன்னு போட்டி நடக்கும்போது அந்த ஊர் கிராமத்திலிருந்து போய் பாக்கு வைப்பாங்க அந்த சிங்கம்புணரி மாடுகளுக்கு. அப்போ அந்த சிங்கம்புணரி மாடுகளுக்கு பொறுப்பாக இருக்கிற பெருமாள் கோயில் ஊழியர் என்ன பண்ணுவாங்க, அந்த மாடுகளை ஓட்டிக்கிட்டு அப்படியே நடந்து கூட்டிகிட்டு வருவாங்க. எங்கே எந்த ஊர் பாக்கு வச்சிருக்காங்களோ அங்கே வந்த உடனே இந்த மாடுகளுக்கு ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் இந்த நாட்டார் புறப்பாடோடு இந்த மாடுகளை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாடுகளுக்கு துண்டு கொடுத்து அதுகளுக்கு சாப்பாடு கொடுத்து, கூட்டிகிட்டு வர்றவருக்கு சாப்பாடு கொடுத்து, இந்த மாடுகளுக்கு வேஷ்டியெல்லாம் கட்டி முறத்தில் இதில் எல்லாம் மக்களே வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க, கொண்டு வந்து வைப்பாங்க. அது சாப்பிடும், எல்லாம் சாப்பிட்டு அதன் பிறகு தொழு திறக்கின்ற பொழுது முதல் மாடுகளாக இந்த மாடுகளை வெளியே கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து அப்படியே அவங்க போயிடுவாங்க, கிளம்பி போயிடுவாங்க. அதன் பிறகு ஒரிஜினல் ஜல்லிக்கட்டுங்கிறது உள்ள இருக்குங்க பாருங்க மாடு, இந்த மாடு தான் வரும். அப்புறம் தான் புடிகாரர்கள் பிடிக்கிறவர்கள்லாம் வந்து மைதானத்தில் மோதிக்கொள்வார்கள், மாட்டை பிடிக்க பல பரீட்சை பண்ணுவார்கள். ஆக இந்த சிங்கம்புணரி மாடுகள் மாதிரி தான் சீமான் நண்பர் சீமான் அவர்கள் தன்னுடைய வேட்பாளர்களை வைத்திருக்கிறார்களோ என்ற ஐயப்பாடு நமக்கு வருகிறது. சிங்கம்புணரி மாட்டுக்கு சாப்பிட்டா போதும், தின்னா போதும், அது அப்படியே அதனுடைய மரியாதையை வாங்கிக்கிட்டு கோயிலுக்கு போயிடும். திருப்பி கோயிலில் போய் படுத்துக்கிறோம், திருப்பி எங்கே கூப்பிடுறாங்களோ அங்கே போகும். அதே மாதிரி சீமான் தன்னுடைய வேட்பாளர்களை போற போக்கில் சொல்லிட்டு போறாரு. ஒரு மேடை போட வேண்டியது, எல்லாருக்கும் ஒரு சால்வை, அவங்க கட்சி இது சால்வையை போட வேண்டியது, அது ஒரு ஃபேஷன். இப்ப பொம்பளை ஆம்பளை எல்லாரையும் ஒரே இதில் நிப்பாட்டி 50 வேட்பாளர் 60 வேட்பாளர்னு ஒரே இதில் சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு அவங்களை எல்லாம் உட்கார வச்சுவிட்டு இதுதான் வேட்பாளர் இதுதான் வேட்பாளர்னு அறிவிச்சுட்டு போயிடுறாரு. ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் அந்த தொகுதியில் இப்போ இந்த தொகுதி திமுக எம்எல்ஏ, இந்த தொகுதி அதிமுக எம்எல்ஏ, இது அமைச்சர் தொகுதி, இதில் நம்மால் யார் வலுவாக இருக்கீங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில எப்படி போராடலாம், எப்படி நம்ம வாக்குகளை எடுக்கலாம், கடந்த முறை வாக்குகள் எவ்வளவு வாங்கினோம், யாரை நிற்பாட்டினோம், எந்த அலசி ஆராயிறதும் கிடையாது, ஒன்று கூட கிடையாது. ஆக பிற கட்சி வேட்பாளர்களை பற்றி எடை போட்டு பார்க்கறது கிடையாது. அவர்களுடைய பலம் என்ன, எப்படி தோற்கடிக்கலாம், அதிமுகவும் திமுகவுக்கும் எதிராக இருக்கின்ற வாக்குகளை நாம் பெறுவதற்கான வழி என்ன, அந்த சட்டமன்ற தொகுதியில குறிப்பாக அதுல இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன, வேட்பாளர் எப்படியெல்லாம் செயலாற்றி இருக்கிறார், எப்பவும் பொதுவா திமுகவை திட்டிக்கிட்டு இருக்கிறதே வேலைக்கு ஆகுமா, இல்லை ஆக்கப்பூர்வமான பணிகள் என்ன பண்ணியிருக்காங்க, யார் முன்னின்றிருக்கிறார்கள், யார் பேசினால் எந்த முகத்திற்கு வாக்கு விழுகும், இதையெல்லாம் இங்கே உட்கார்ந்து பார்த்து அனலைஸ் பண்ணி பண்ண வேண்டியதுதான் ஒரு கட்சி தலைமை. இதற்கான பொறுப்பான ஆட்களை நியமித்து பண்ணணும். இல்லையா அதர்மம் சேனல் போன்ற சேனல்கள் யூடியூப் ரூட்டர்ஸ் பேசுறது போல இவர் வந்து திமுக அதிமுகவிடம், குறிப்பாக அதிலும் குறிப்பாக அதிமுகவிடம் பணம் வாங்குவதற்காக வேட்பாளர்களை டம்மி வேட்பாளர், அவங்க சொல்ற மாதிரி டம்மி வேட்பாளர்களா என்ற கேள்வியும் நம்முள் எழுவதை நாம் தவிர்க்க முடியவில்லை. இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு அவசர கோலத்தில் அள்ளி தெளித்தார் போல இவர் பாட்டுக்கு அறிவிச்சுக்கிட்டே போறாரு. 100 200 போற போக்க பார்த்தா இருக்கிறதே 234 தொகுதி, 500 தொகுதிக்கு அறிவிப்பார், 500 வேட்பாளர் அறிவிச்சிருவார் போல, கணக்கு தெரியாம. இப்படி ஒரு நாளைக்கு 100 200 அறிவிச்சுக்கிட்டே இருந்தாருன்னா அது 1000த்துல போய் நிற்கும். ஆக வெற்றி பெறுவதற்கான அந்த நம்பிக்கை இழந்து விட்டதா, வாய்ப்பு இல்லையா, விரக்தியிலே இருக்கிறாரா, ஏன் இப்படி செய்கிறார், வழக்கம் போல எப்பொழுதும் செய்வதைப் போல செய்து கொண்டிருக்கிறார் என்றால் இப்பொழுது இதற்கு காரணம் விஜயா. விஜயால் ஏற்பட்ட விரக்தியா அரசியலில் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்காரு. விஜய் தன்னுடைய கட்சிக்கு ஆட்களை பிடிப்பதிலே, தன்னுடைய கட்சிக்கு ஆட்களை பிடித்து இழுப்பதிலே இப்பொழுது சாமர்த்தியத்தை காட்டுகிறார். நம்ம அவர் ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல அது வேற பிரச்சனை. ஆனானப்பட்ட செங்கோட்டையனே அசைச்சு இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு நாஞ்சில் சம்பத்து போய் இணைகிறார். எல்லாரும் விஜய்க்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. சீமான் கட்சியில யாரும் இப்படிப்பட்ட தலைகள் போய் இணைவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் இவர் எல்லாரையுமே தூக்கி விளாசி எரிஞ்சிருவார், பேசிடுவார். இவருடைய வாய் சரியில்லை, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசுறாரு. ஆக தங்களுக்கு மரியாதை இருக்குமா? ஒன்று, மரியாதையை இழந்தால் பணமாவது கிடைக்குமாங்கிற சூழ்நிலை இருக்கணும். நாஞ்சில் சம்பத்து பணமாவது கிடைக்கும்னு போயிட்டாரு. செங்கோட்டையனும் அப்படி தனக்கு அரசியல் எதிர்காலம் இனி என்னத்தை நம்ம இதிலே இருந்து காலத்தை ஓட்டிடலாம்னு சொல்லி அவர் போயிருக்காரு. ஒரு மரியாதையாக மரியாதை கொடுப்பார் விஜய். பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு கிடைத்த ஒரு மரியாதையாவது நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவரை போயிருக்காரு. இதெல்லாம் விஜய்க்கு ஒரு வெற்றிகரமான வாய்ப்பு தான், அதை மறுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி பாணியை நாம் தமிழர் கடைபிடிக்காத போது மீண்டும் பழைய குருடி கதவை திருடி என்கிற கதையாக, ஊரோட ஊரா அழுதாளாம் ஓவாச்சி என்கின்ற கதையாக வழக்கம் போல 100 வேட்பாளர் 200 வேட்பாளர்னு அவர் பாட்டுக்கு அறிவிச்சிட்டு போறார். நேரம் இருக்குது, ஒவ்வொரு காலம் இருக்குது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக வந்து அந்த சட்டமன்ற தொகுதியில கூப்பிட்டு ரூமை போட்டு அங்கே உட்கார்ந்து வர சொல்லி வேட்பாளர்களை நேர்காணல் செய்து நிறை குறைகளை அலசி ஆராய்ந்து யாரு நிறுத்த போறாங்க அவங்க அப்படின்னு சொல்லி முதலே பார்க்கணும். ஏன் கடைசியாக ஒரு அரசியல் கட்சி கடைசியாக வேட்பாளர்களை தேர்வு செய்துனா எதிரணி வேட்பாளர்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
எதிரணி எந்த வேட்பாளர் நிப்பாட்டுறான் அப்படின்னா நிப்பாட்டிட்டா இவனை இந்த ஆளை காலி பண்றதுக்கு இவர் தான் சரின்னு தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப திமுகவில் ஒரு வேட்பாளரை போட்டா கடைசி வரைக்கும் எதிர்பார்ப்பாங்க, இது சரியில்லை, இவர் இல்லையா, இந்த வேட்பாளர் பெரிய கருப்பன் இல்லையா, பெரிய கருப்பன் இல்லாத சூழ்நிலையில் வேறொரு வேட்பாளர் போட்டால் அவருக்கு தகுதியான வேட்பாளர் இங்கே நிறுத்துவாங்க அதிமுக. அப்படித்தான் அப்படி அலசி ஆராய்ந்து செய்தார் என்றால் சீமான் வெற்றிக்காக வேலை செய்கிறாருன்னு நம்ம நினைக்கலாம். மற்றபடி சீமானுடைய வேட்பாளர் தேர்வு என்பது அவருக்கே நம்பிக்கை இல்லாமல் போயிருச்சு தேர்தல் வெற்றியில் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது விஜயின் வருகையால், விஜயின் அரசியல் மூவ்களால் ஏற்பட்டிருக்கின்ற அதிரடி திருப்பத்தால் விரக்தியிலே அறிவித்திருக்கிறார் வேட்பாளர்கள் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு சுவராசியமான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.